வணக்கத்திற்குரிய அல்லது மாண்புமிகு திருச்சி வேலுச்சாமி என்று அழைத்தால் சரியாக இருக்கும் ஐயா? ஏன்னா உங்களுடைய இந்த ஜனநாயகன் பொங்கல் போஸ்டர்ல அப்படிதான் உங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். மாண்புமிகு வணக்கத்திற்குரிய திருச்சி வேலுச்சாமி அவர்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
அது போட்டிருக்கவங்க அவங்களுடைய மனதில் என்ன தோன்றியதோ அது போட்டிருக்காங்க. அது சரியா தப்பான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். நாம என்ன சொல்ல முடியும்?
எது பொருத்தமாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எது
உங்களுக்கு எது நினைக்கிறீங்களோ அதான் நான் சொல்றேன். நான் எதுக்கும் எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது, விருப்பம் கிடையாது, வெறுப்பும் கிடையாது.
ஜனநாயகன் பொங்கல் இன்றைக்கு மாலை 4 மணிக்கு சாம்சன் ஹோட்டல்ல நடைபெற இருக்கிறதாக சொல்லியிருந்தீங்க. நாங்களும் வந்திருந்தோம். ஆனால் பொங்கல் வைத்ததுக்கு பிறகு ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக நடக்கும், ஒரு பேருரை ஆற்றுவீர்கள் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அங்க ஒரு சிறிய கலவரம், அதற்கு பிறகு அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்யப்படுகிறது. என்ன காரணம்? யார் அந்த கலவரத்தை தூண்டிவிட்டது? எதனால் அப்படி நடந்தது?
ஒரு சின்ன திருத்தம், கலவரம் ஒன்றும் நடக்கலை. கலவரத்தை ரவுடிகள் செஞ்சா அதுக்கு பேர் கலவரம், போலீஸே செஞ்சா
என்ன சொல்றீங்க?
அதுக்கு பேர் கலவரமா?
போலீஸ்
போலீஸ் தான் சார் வந்து நிறுத்துது. அது சொல்லப்பட்ட காரணம்னு ரவுடிகள் வந்து கலாட்டா பண்ணுவாங்களாம், ரொம்ப பெரிய ஆபத்தில் மாட்டுவீங்க, எங்கிட்டலாம் அப்புறம் நாளைக்கு சொல்லக்கூடாது. நீங்க காலங்காலமா நீங்க வந்து ரவுடிகள் வந்தாங்கன்னா அவங்கள பிடிக்கிறதான் போலீஸு, அவங்க மேல நடவடிக்கை தான் போலீஸ் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் தப்பு.
என்ன சொல்றீங்க ஐயா?
இனிமே கலாட்டா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக தான் போலீஸ் வரும். இதுதான் தமிழ்நாடு
கலாட்டா செய்தது congress கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் செய்திருக்கிறார்கள்.
சார். போலீஸ்காரர் சொன்னது குண்டாஸ் வந்து கலாட்டா பண்ண போறாங்க, உங்களுக்கு ஆபத்து வரும், அப்ப எங்க மேல கோச்சு கூடாது. குண்டாஸ் யாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு சொல்றாங்க, எங்களுக்கு தெரியல சார், அவங்கள்ட்ட கேளு.
அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். நீங்கள் அதில் பல ஜனநாயகன் பொங்கல் என்று போட்டிருந்ததாலேயே நாங்க பல உங்களோட உரையிலிருந்து பல வார்த்தைகளை எதிர்பார்த்து காத்திருந்தோம். அது கிடைக்காம போனது பெரிய வருத்தமாக இருக்கிறது.
அதான் கிடைச்சிருச்சே.
ஆமா, பிரஸ் மீட்ல
ஜனநாயக பொங்கல்னு சொன்னோம், ஆனா ஜனநாயகமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சுல்ல. அதுதான் இந்தியாவிலேயே பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு. முதலமைச்சர் சொல்றாரு, இன் கேமரா மீட்டிங்குள்ளே போனா கலாட்டா பண்ணுவாங்கன்னு போலீஸ் வந்து சொல்ற மாநிலம், இதுக்குதான் பாதுகாப்பு.
நாங்க திமுக ஆட்சியில அங்கம் வகிக்கிறீங்க.
அங்கே ஓகே, நாங்க வைக்கிறோமா?
ஆமா, அவங்களோட கூட்டணியில இருக்கீங்களே.
வார்த்தையை சரியா பேசுங்க.
கூட்டணியில் அங்கம் வகிக்கிறீங்க.
கூட்டணி ஆட்சியில் இருந்தால்தான் அங்கம் வைக்கிறோம்னு அர்த்தம்.
கூட்டணியில் அங்கம்னு சொல்லலாம்.
கூட்டணி எப்படி சொல்றது? தேர்தலுக்கு மட்டும்தான் கூட்டணி, மற்ற நேரத்தில் எப்படி கூட்டணி?
அதிகாரத்திலும் ஆட்சியிலும் நாங்கள் அங்கம் வகித்தால் தான் நீங்கள் அங்கம் வகிக்கிறதா சொல்லணும். நல்ல வார்த்தையை சரியா பயன்படுத்து. தமிழ் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
ஓஹோ, சரிங்க. ஜனநாயகன் பொங்கல் அந்த வாசகத்திலேயே ஜனநாயகன் என்பது கூட vijay நடிப்பில் வெளியாகவிருக்கிற ஜனநாயகன் படத்தினுடைய டைட்டில் அந்த ஸ்டைல்ல அப்படியே இருந்துச்சு.
அப்படியா?
ஆமா, அப்படிதான் இருந்தது. ஒருவேளை ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக காங்கிரஸ் இவ்வகையான நூதனமான முறையில ஆதரவு தெரிவிக்கிறீங்களா?
இல்ல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியுது. அதுக்கு எப்படி தடை போட்டாங்களோ அதே மாதிரி இதுக்கு தடை போடுறதுக்கு அதனால தான் போட்டாங்களோ.
அப்படி கனெக்ட் பண்றீங்களா?
கரெக்டுங்க. நாங்க அது பேர் போட்டதான் தப்போ. ஜனநாயகம்னா ஆட்சியாளருக்கு பிடிக்கல. அப்படியா? சரி, தெரிஞ்சு.
ஜனநாயகனுக்காக நீங்கள் குரல் கொடுத்தீங்க அப்படின்றது எங்களுடைய பார்வையாக இருக்கிறது. உண்மையிலேயே அப்போ ஜனநாயகன் vijay ஜனநாயகனுக்கு இல்லையா அது?
ஜனநாயகத்துக்கு நாங்க குரல் கொடுத்தோங்க. நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுங்க, அதுக்கு நாங்க ஒன்றும் பொறுப்பு இல்லைங்க.
சரி,
ஒரு இடத்த பார்க்குறோம், ஒரு விவசாயிக்கு பார்த்தா பம்பு செட்டு போட்டு இந்த விவசாயம் பண்ணலாம்னு நினைப்பான். ஒரு கிரிக்கெட் விளையாடுறவனை பார்த்தா நல்ல கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்கு அப்படி தானே பார்ப்பான். அவங்கவுங்க பார்வை அவங்கவுங்களுக்கு. உங்க பார்வையில் நினைக்கிற நான் போய் தடை போட முடியுமா?
சிறப்பு ஐயா. parasakthi படம் இன்றைக்கு வெளியாகி இருந்தது. நடிகர் siva karthikeyan நடிப்புல sudha kongara இயக்கத்துல வெளியாகி இருந்தது. அந்த படத்தில் ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பாக
யாரு தயாரிப்புன்னு சொன்னாதான் வாசகர்களுக்கு புரியும், நேயர்களுக்கு புரியும்.
ஆகாஷ் பாஸ்கரன் என்கிற டான் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின்
அந்த ஆகாஷ் பாஸ்கரன் யார்? அதை யார் ரிலீஸ் பண்றா?
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் செய்கிறது.
அதை சொல்லுங்க சார். நீங்க ரொம்ப நீங்க மந்திரியா வர்றதுக்கான தகுதி வந்துருச்சு.
இல்ல இல்ல இல்ல, டான் பிக்சர்ஸ் என்று ஆகாஷ் பாஸ்கரன் என்று சொன்னால் அவர் சந்தித்த வழக்கு 1,00,000 கோடி டாஸ்மாக் ஊழல் என்று அது நீண்டு கொண்டே போகும். அது ஒரு பெரிய விவாதத்துக்குள்ள போகுன்றதுனால சுருக்கிறேன் ஐயா. இந்த படத்துல முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சியை இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான். அதனால இப்படத்திலையும் அது அப்படியே வெளிப்படையாக பிரதிபலிச்சிருக்காங்க. ஒரு சில இந்த கட்சி கொடியை தவிர்த்து மற்ற விஷயங்கள்லாம், குறிப்பாக அந்த நேரத்தில் முதலமைச்சராக இருந்த ஐயா பக்தவச்சலம் அவர்களுடைய கதாபாத்திரத்தை ஒருவர் ஏற்று நடித்திருந்தார். அதில் அவர் ஒரு வசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காலி பசங்களை அடக்கிறதுக்கு உங்களால முடியலையா அப்படின்ற வசனம் இருக்கிறது. உண்மையிலேயே பக்தவச்சலம் ஐயா அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தினாரா? காலி பசங்கன்ற வார்த்தையை பயன்படுத்தினாரா ஐயா?
நான் இதை ஒரு வெளிப்படையாக சொல்லும், வேற வழியே இல்லை. ஏன்னா நீங்க ஓப்பன் பண்ணிட்டீங்க.
அப்ப முதலமைச்சராக இருந்தவர் பக்தவச்சலம் தான், அதுல மாற்றம் இல்லை. அதுல பல இடங்கள் கலவரம் நடந்தது, துப்பாக்கி சூடு நடந்தது, இதெல்லாம் யாரும் மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, வெளிப்படையா உண்மை. ஆனால் அந்த காலி பசங்க மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிற சொற்றொடரை அவர் பயன்படுத்தல, வேற ஒருத்தர் பயன்படுத்தினார்.
யாரு?
காலி பசங்கன்னு சொன்னதோடு மட்டும் இல்ல, நம்ம தோழர்கள்லாம் கையில கெரசின் டின்னோட போங்க, எவனாவது உங்களை நிறுத்தி தமிழ் வாழ்க இந்தி ஒழிகன்னு சொன்னா மேல ஊத்திட்டு கொளுத்தி விடுங்க இந்த காலி பசங்களை அப்படின்னு சொன்னவர் அவருடைய தந்தை பெரியார்.
அதாவது திராவிட கழகத்தின் தலைவர்.
ஓ, அதுவே உங்களுக்கு தெரியலையா?
இல்ல, அதாவது வெளிப்படையா மக்கள் புரியிற மாதிரி
அவர் அவர் மக்களுக்கு புரியும் தான் சொன்னேன், புரியல. இப்ப நான் என்ன
இல்ல, படத்துல வந்து பக்தவச்சலம் கேரக்டர், ஐயாவுடைய கேரக்டர் தான் பேசுது இந்த வசனத்தை.
அதைத்தாங்க நான் சொல்றேன். இந்த வசனத்தை பேசியது இன்னும் கூடுதலாக சொன்னது, கையில கெரசின் டின்னோட போங்க, யாராவது குறுக்க இப்படி சொன்னாங்கன்னா தலையில ஊத்திட்டு கொளுத்தி விடுங்க என்று அவர் சொன்னது பெரியார் சொன்னார். அதுல பாதி டைலாக் மட்டும் போட்டு விவர் சொன்ன மாதிரி காட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்க. நான் சினிமா பார்க்குற வழக்கம் இல்லை, நீங்க சொன்னதை நம்பி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, முழுக்க முழுக்க congress கட்சியை தான் வில்லனாகவே சித்தரித்து இந்த படத்துல காட்டப்பட்டிருக்கு.
சரி, நான் உங்களை பார்த்து கேட்கறேங்க, திமுக தான் இந்திய எதிர்ப்பு போராடுச்சு. நான் நியாயமான 2-3 கேள்வி கேட்கிறேன், அதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லிட்டேன்னா மக்கள் சொன்னதா நான் எடுத்துக்கிறேன்.
சரிங்க,
அப்ப வந்து திமுகவுடைய 5 முறை முதலமைச்சராக இருந்தவர் அப்ப கொடுத்த அறிக்கையெல்லாம் எனக்கு தெரியும். இதை விட்டுட்டா போச்சு, அம்மான்னு கூப்பிட முடியாது, மாதாஜின்னு தான் கூப்பிடணும், அப்பான்னு கூப்பிட முடியாது, பித்தாஜின்னு கூப்பிடணும், அதனால விடவே கூடாது என்றெல்லாம் சொன்னாரு. போராட்டம் நடந்துச்சு, இதெல்லாம் நடந்துச்சு. இதுல 2 செய்திகளை நான் மக்களுக்கு விளக்குவதற்காக சொல்ல வருவேன்.
சொல்லுங்க.
அப்படி ஊர்ல இருக்கிற யாரையும் இந்தி படிக்காத அடி உதன்னு சொல்லி தூண்டி விட்டவர் அவருடைய மருமகன் தயாநிதி மாறன் டெல்லியில் அமைச்சராக இருக்கிற போது பத்திரிகாரன் கேட்கிறாங்க, இந்த இளம் வயதிலேயே அவருக்கு நல்ல பேர் இருக்கே எப்படின்னு. அப்ப அவர் சொன்னது, அவனுக்கு இங்கிலீஷ் மட்டும் இல்ல இந்தியும் நல்லா தெரியும், அதனாலதான் இங்க போய் சமாளிக்கிறான் டெல்லியில. இன்னொன்றை உங்களை பார்த்து நேரடியா கேட்கிறேன், அவருடைய மகள் கனிமொழியா இல்லையா?
ஆமா. இல்ல இல்ல இல்ல, சந்தேகம் இல்ல.
அதுல ஒரு சந்தேகம் இல்லையே? ரைட். அவர் இந்தி முறையாக படிச்சிருக்கிறார், எழுத படிக்க தெரியும்னு உங்களுக்கு தெரியுமா? அது அவங்க அப்பா தான் கத்துக் கொடுத்ததா இல்ல இதுவே கத்துக்கிச்சா? கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. அவங்க வீட்டுல இருக்கிற மகளும் அவங்க வீட்டுல இருக்கிற பேரனும் அவங்க எல்லாம் இந்தி படிக்கிறதே அவர் பெருமையாக சொன்னார். ஆனா ஊர்ல இருக்க யாரையும் படிக்க கூடாதுன்னு சொன்னாரு. இதுல எது சரி எது தப்பு இதை பார்க்கிற நேயர்களிடமே விட்டுவிடுறார். இது ஒண்ணு.
ஐயா,
இன்னொன்னு நான் சொல்லிடுறேன், அது வந்து கேட்டா பல பேருக்கு நெஞ்சு கொதிக்கும்.
அந்த போராட்டம் உச்சகட்டத்தில் நடக்கிற போது ஊத்துக்குழி என்கின்ற ஒரு ஊர் உங்களுக்கு தெரியும், வெண்ணெய் பேர் போன ஊர்.
ம். திருப்பூர் போற வழி.
அந்த ஊர்ல ஒரு நாள் பட்ட பகல்ல ஒரு 12 1 மணிக்கு இந்த போராட்டம் நடக்கிற போது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கையை கட்டி பொதுமக்கள் மத்தியிலே பெட்ரோலை ஊத்திட்டு கொளுத்தி விடுறாங்க. உயிரோட எரிஞ்சு கதறி கதறி சாகிறார். எல்லாரும் சுத்தி நின்று தமிழ் வாழ்க இந்தி ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க.
ம்.
அப்படி எரிக்கப்பட்ட அந்த இன்ஸ்பெக்டர் பெயர் ராமசாமி.
ம்.
அவருக்கு ஒரே ஒரு மக, அந்த மகளுடைய பெயர் தமிழ்ச்செல்வி.
ம்.
நல்லா புரிஞ்சுக்க, தமிழ்ச்செல்வின்னு அவர் பேர் வச்சார் பாருங்க, அவர் இந்தி வெறியர்.
தமிழ்ச்செல்வி.
அவரை கொன்னாங்களா?
ம்.
கொன்றது முக்கியம் இல்ல, அடுத்துதான் முக்கியம். அதுக்கப்புறம் திமுக ஆட்சி வந்ததுக்கு பின்னால மொழிப்போர் தியாகிகளுக்கு, சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு கொடுக்கிற மாதிரி பணம் கொடுத்தாங்களா?
ம்.
அதுல அந்த இன்ஸ்பெக்டர் தமிழ்ச்செல்வின்னு பேர் வச்ச மகளுக்கு பேர் வச்ச இந்திய வெறியன் இருக்கான் பாருங்க, அந்த ராமசாமியை உயிரோடு கொளுத்தியவர்களுக்கும் தரப்பட்டதா மொழிப்போர் தியாகி என்று தரப்பட்டதா இல்லையா?
ம். தரப்பு.
இது எவ்வளவு பெரிய முரண்பாடு. வேற ஏதாவது பேர் வச்சிருந்தாக்க அவரு ஏதாவது வேற பேர் வச்சிருக்கலாம், ஸ்டாலின் அப்படின்னு பேர் வச்சாக்க அது நல்ல தமிழ். தமிழ்ச்செல்வின்னா நல்ல தமிழ் பேர் இல்லை.
இல்ல, இந்த படத்துல ஐயா ஒரு வில்லனாக நடித்திருக்கக்கூடிய ரவிமோகன் ஒரு வசனம் சொல்வாரு. நாங்கள் எனக்கு தேவையான ஆட்கள் நம்ம மாநிலத்திலிருந்து வேணாம், வெளி மாநிலங்கள்ல இருந்து எனக்கு எஸ்டிகே ஒரு எனக்கு ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வேணும், வெளி மாநிலங்கள்ல இருந்து வேணும், இங்க இருக்கவங்களாம் இங்க இருக்க உங்களுடைய போலீஸ், உங்க மாநில போலீஸ் எனக்கு வேண்டாம்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லுவாரு. ஏன் வேண்டான்றீங்க, திறமையானவங்க இல்லையான்னு கேட்கும் முதலமைச்சர் ஐயா பக்தவச்சலம் கேட்கும் பொழுது, இங்க பாருங்க, பேரை பாருங்க, தமிழ்வேந்தன், தமிழரசன், தமிழ் பாண்டிய அப்படின்னு எல்லாமே தமிழ் தமிழ்னே வருது. இவர்களை வைத்து நான் எப்படி இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டக்காரர்களை எப்படி அடக்க முடியும், எல்லாமே அவங்களுக்கு அப்படின்னு ஒரு ஐபி ஆபீசர் முதலமைச்சர் கிட்ட.
அப்படி யாரு கேட்கிறா எனக்கு புரியல நீங்க சொல்றது. ஐபி ஆபீசர் எப்படியும் முதலமைச்சர் கேட்பாரு. படம் எடுத்த கிறுக்கு போயா அந்த டைரக்ட் பண்ண பைத்தியக்காரன் அவனுக்கு தெரியணும். ஐபி ஆபீசர் போய் சீஃப் மினிஸ்டர் கேட்க முடியுமா? சட்ட ஒழுங்கு என்பது மாநில பட்டியல். எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலை வந்தாலும் மாநில அரசு கேட்டுக்கொண்டால் மட்டும்தான், அதான் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோ அல்லது மிலிட்ரியோ வர முடியும். ஐபி ஆபீசர் கேட்டான்னு சொல்லிட்டான், அவனுக்கு அரசியலும் தெரியல, சட்டமும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல.
இல்லை, அந்த காலத்துல சிறப்பு அதிகாரம் வழங்கப்பட்டதா இப்படிதான் படத்துல இருக்கு.
இல்லை,
நாங்க பார்க்கும்போது,
படத்துல இருக்க அந்த பைத்தியக்காரன் போய் கேளுங்க, இப்படி சட்டத்துல இல்ல.
ஏன்னா முழுக்க முழுக்க congress கட்சியை தான் டார்கெட் செய்து இந்த படத்துல அடிக்கப்பட்டது.
ஓ, நான் அப்ப திரும்பி கேட்கறேங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஏன்னா இவங்க என்ன தமிழர்களை பாதுகாக்கிறதா படத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ம்.
இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கருணாநிதி முதலமைச்சராக வந்து 2-3 வருஷத்திலேயே விவசாயிகள் போராட்டம் வந்து உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாடு முழுக்க பெரிய போராட்டம். எவ்வளவு இடத்துல துப்பாக்கி சூடு நடந்துச்சு உங்க வயதுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
தெரியாது.
ஒரே ஒரு குறிப்பிட்ட நாள்ல ரெண்டே ரெண்டு கிராமத்துல மட்டும் துப்பாக்கி சூடு நடந்து 25 பேர் செத்தாங்க. அந்த 2 ஊர் என்பது பெத்தநாயக்கன் பாளையம், பெருமாநல்லூர்னு ஊர்.
ம்.
அந்த பெருமாநல்லூர் என்கின்ற ஊர் திருப்பூர் பக்கத்துல இருக்க சின்னஞ்சிறிய கிராமம், இப்போ கொஞ்சம் பெரிய ஊரா இருக்கும்.
ம், ம்.
இன்னொரு ஊர் பெத்தநாயக்கன் பாளையம் என்பது சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்துல இருக்க சின்னஞ்சிறிய கிராமம்.
ம்.
அப்ப சட்டமன்றத்துல அந்த பெத்தநாயக்கன் பாளையத்துல 14-13 பேர் செத்திருந்தாங்க. சட்டமன்றத்துல congress உறுப்பினர் அநியாயமா இந்த மாதிரி விவசாய அந்த ஊர்ல சுட்டு கொண்டு போது முதலமைச்சர் சொன்னது இன்னமும் சட்டமன்ற பதிவேட்டில் இருக்கிறது. உறுப்பினர், congress கட்சி உறுப்பினர் தவறான தகவலை சொல்லுகிறார். செத்தவர்கள் விவசாயிகள் அல்ல, சமூக விரோதிகள். அவர்கள் காவல் நிலையத்தை தாக்க வந்தார்கள். காவல் நிலையத்தையோடு தங்களையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக போலீசார் திருப்பி சுட்டார்கள். அதில் அவர்கள் செத்தார்கள். என்ன வேடிக்கைன்னா, அந்த நிமிடம் வரை அந்த ஊர்ல காவல் நிலையமே இல்லை. இப்படியெல்லாம் ஃப்ராடு போக்கிரித்தனம் பண்றவங்களை இந்த படம் எடுக்கிறதுக்கு என்ன யோகிதை இருக்கு? நிஜம் வேறு, நிழல் படம் வேறு.
ஐயா, நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்கள்ல தமிழர்கள் மட்டும்தான் இருந்தாங்களா? தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் எல்லாம் இணைந்து நடத்தினார்களா? ஏன்னா இந்த படத்துல அப்படியாக காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு.
என்ன எனக்கு புரிய, என்ன காட்சின்னு தெரியல.
அனைத்து மாநிலங்கள்ல இந்தி பேசாத அனைத்து மாநிலங்கள்ல இருந்தும் கையெழுத்து பிரதி வரவழைக்கப்பட்டு அந்தந்த மாநிலத்துக்கும் ஒவ்வொரு பிரதிநிதி வரவழைக்கப்பட்டு அவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்துதான் அம்மையார் இந்திரா காந்தியிடம் அந்த கையெழுத்து பிரதியை கொடுத்து அதற்கு பிறகாக தான் இந்தி கட்டாயமாக்கப்படாது என்ற வாக்குறுதி வாங்கிய மாதிரி கதை இருக்கிறது.
ஐயோ சரி, இது என்னத்த சொல்றதுன்னு எனக்கு புரியல. சரி, அடுத்த ஒண்ணு கேட்கறேங்க.
படத்தினுடைய
அரசியல் நிர்ணய சட்டம் உருவாக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். 273 பேர்கள் அடங்கிய அரசியல் நிர்ணய சபை, அதில் தான் இந்த சட்டங்களை ஒவ்வொன்றையும் அறிவித்து விவாதித்து சட்டங்கள் வந்தது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம் என்பது ஆட்சி மொழி. அந்த ஆட்சி மொழியாக இந்தி இருக்க வேண்டும் என்று சட்டத்தில் கொண்டு வர சில பேர் முயற்சி பண்றாங்க. அது விவாதத்துக்கு வருகிறது, கடும் விவாதமாகிறது. அப்புறம் ஓட்டெடுப்புக்கு விடப்படுது.
ம்.
அந்த ஓட்டெடுப்புக்கு விடுகிற போது சரிசமமாக ஆதரவு எதிர்ப்பு ஓட்டு இருக்கு. அன்றைக்கு சேர்பர்சனா இருந்த ஒரு பேரு சஞ்சீவ ரெட்டி.
ம்.
அந்த சஞ்சீவ ரெட்டி தன்னுடைய ஓட்டை கடைசியாக இந்தி மொழிக்கு எதிராக ஓட்டு போட்டார். அதனாலதான் சட்டத்திலேயே ஆட்சி மொழியாக இந்தி வராமல் தடுக்கப்பட்டது. இது ரகசியம் இல்லை, நான் சொல்ல வேண்டிய எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதே சஞ்சீவ ரெட்டி திரும்பி 69ல ஜனாதிபதி தேர்தலுக்கு நிற்கிறார்.
ம்.
அவர் எதிர்த்து வி.வி. கிரி நிற்கிறார். அப்படி வருகிற போது ஒரு சில பிரச்சனையின் காரணமாக இந்திரா காந்தி அவர்தான் பிரேரிப்பித்தார் சஞ்சீவ ரெட்டியை. ஆனால் வி.வி. கிரிக்கு ஆதரவாக வாக்கு கேட்கிற ஒரு நிலைமை வருகிறது. அப்போது தமிழ்நாட்டில் இருந்த திமுக ஆட்சி வி.வி. கிரிக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டார்கள். அப்போது நான் சொல்ல சார், நீங்க என்ன வம்புல இழுத்துருவாங்க, அவங்க தந்தை பெரியார் அவர் சொன்னது விட்ட அறிக்கை அவர் எழுதியது இன்னைக்கு விடுதலையில் இருக்கட்டு, அவங்களே போய் பார்க்கட்டும்.
ம்.
என்ன சொல்றாருன்னா, ஏ தண்ணீர் கண்ணீர் துளி பசங்களா, வி.வி.
என்ன சொல்?
கிரி பாப்பான், அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது, ஆயிரம் இருந்தாலும் சஞ்சீவ ரெட்டி நம்மாளு, அது மட்டும் இல்ல நம்முடைய முக்கியமான உயிர் கொள்கையே இந்திய எதிர்ப்பு தான், அந்த இந்தி ஆட்சி மொழியாக வராமல் தடுத்ததே சஞ்சீவ ரெட்டி தான். அந்த ஆள் மட்டும் அந்த ஓட்டை மாத்தி போட்டிருந்தா அன்னைக்கே சட்ட ரீதியா இந்தி வந்திருக்கும், நாம ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது, கொள்கை ரீதியாகவும் அவருக்கு தான் ஓட்டு போடணும் கொடுத்தார். அடுத்த நாள் அறிக்கை வந்தோடனே அடுத்த நாள் கோட்டையிலிருந்து வெளியே வர்றார் முதலமைச்சர் கருணாநிதி.
ம்.
உங்களை மாதிரி பத்திரிகைக்காரங்க கேட்கிறாங்க, உங்கள் தந்தை இப்படி சொல்லியிருக்கிறாரேன்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் அப்படியே சொல்றேன், நீங்க கேட்டுங்க, முடிவு உங்களிடம்.
சொல்லுங்க ஐயா.
தந்தைக்கு வயதாகிவிட்டது, ஏதேதோ பிதற்றுகிறார். இவங்க தான் முழுமையான இந்தி வீரர்கள், இந்திய ஆதரவாளர்.
தந்தை பெரியாரையே அப்படி சொல்லியிருக்கிறாங்களா?
அவங்க அப்படிதாங்க சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, நான் சொன்னாதான் தப்பு, அவங்க சொன்னா எல்லாம் நியாயம்தான்
ம். அப்போ பிற மாநிலத்தவர்கள் இந்த இந்தி மொழி இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள்ல கலந்து கொண்டது உண்மையா பொய்யா?
சார். இந்தி சட்டு என்ன இப்ப அது கேள்வி போடுங்க, கேள்வி போடுங்க.
ஐயா, இப்ப இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்கள்ல பிற மாநிலத்தவர்கள் கலந்து கொண்டாங்கன்றது உண்மையா பொய்யா ஐயா?
அதாவதுங்க, நீங்க இது வந்து மேலோட்டமா பார்த்தா உண்மை புரியாது. எந்த ஒரு பிரச்சனையும் ஆழமா பார்க்கணும். நான் முன்னால் என்ன சொன்னேன்? அரசியல் சட்டம் உருவாக்கப்படுகிற போது ஆட்சி மொழி எது என்ற நேரத்தில் இந்தியை கொண்டு வரணும் பல பேர் விரும்பிச்ச நேரத்துல அது விவாதித்து கடைசியில் வாக்கெடுப்பு நடந்தது.
ம்.
அந்த வாக்கெடுப்பில் சரிசமமாக வந்துட்டு சொன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை தவிர மற்றவங்களாம் போட்டுருந்தா அப்பவே பாசல் ஆயிருக்கும்.
ம்.
பல மாநிலத்தில் இருக்கிறவர்களும் அது வேண்டாம் நினைத்ததுனாலதான் வாக்கெடுப்புல சம ஓட்டு கிடைச்சது.
ம்.
அதனால பல மற்ற இடத்துல இருந்தும் இருக்காங்க. இந்தி எந்த ஒரு மாநிலத்துக்கும் இதுதான் இந்த மாநிலத்துக்கு உண்டான மொழி அப்படி போல சொல்ல முடியாது. அப்படி இருந்தாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு மாநிலமா இருக்கலாம், மற்ற இடங்கள இல்லை. அதனால இதெல்லாம் தெரியாம இவங்க ஏதோ குழப்பி மக்கள்கிட்ட வேற ஏதோ அறுவடை பண்ண நினைக்கிறாங்க. அது நடக்காது.
இல்ல, இப்ப இந்த நிமிடம் வரை திமுகவுடன் congress கூட்டணியில பயணித்துக் கொண்டிருக்கிறது.
இல்ல, நீங்க என்னன்னு உங்களுக்கு என்னன்னா, இந்த பத்திரிகைக்காரங்க இருக்காங்களே அவங்க தெளிவா இருந்தா சமூகம் நல்லா இருக்கும். ஆனா குழப்புறதே பத்திரிகைக்காரங்க தான்.
என்னங்க கூட்டணியில தான் இருக்கிறீங்க?
நான் அதானா கேட்கிறேங்க, கூட்டணி ஆட்சியில் இருந்தால் அதற்கு பேர் தான் எல்லா நேரமும் கூட்டணி கமிட்மெண்ட்னு அர்த்தம்.
சரி.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னா அவங்கள கூட்டணிங்கிறது தேர்தலுக்கான ஏற்பாடு, அவ்வளவுதான். இந்த ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசம் மக்களுக்கே தெரிஞ்சாலும் புரிய விடாம குழப்புறது நீங்க தான். எங்களுக்கு மந்திரி பதவி 6 பேர் கொடுக்க சொல்லுங்க, அப்ப நாங்களுக்கும் அது கூட்டணின்னு சொல்றோம்.
இல்ல, இப்ப 2026 தேர்தலை சந்திக்க போறோம். திமுக அதான், அதனால தான் சொல்றேன், இந்த நிமிடம் வரை திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் இன்னும் உடைபடவில்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில
அடாடா, திரும்பி வார்த்தையை மாத்தி போடுங்க. கூட்டணி என்பது தேர்தலுக்கான ஏற்பாடு. அதுக்கப்புறம் இப்ப திரும்பி பேச்சுவார்த்தை இருக்கு வருது, கூட்டணி தான் இருக்குல்ல, திரும்பி பேச்சுவார்த்தை இருக்கு.
சீட் ஷேரிங்ல கொஞ்சம் மேல
அதைத்தாங்க திரும்பி பேச்சுவார்த்தைக்கு வரனாவே கூட்டணி புதுசா பேசுறாங்கன்னு அர்த்தம். அதனால அதல்ல, கூட்டணி என்பது ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கிருந்தால் அது நிரந்தரமான கூட்டணின்னு அர்த்தம். அது இல்லை என்கிற போது தேர்தலுக்கான ஒரு ஏற்பாடே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்ப ஆட்சியில் அவங்க அடிக்கிற கொள்ளையெல்லாம் நாங்க அடிச்சோம்னு சொல்லுவீங்களா? சார் சொல்லுங்க சார். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு மந்திரி 8,000 கோடி ரூபா ஒரே இதுல கொள்ளையடிச்சாருன்னா பத்திரிகையில போட்டீங்கல்ல, அப்ப நாங்களும் அதுல கொள்ளையடிச்சோன்னு அர்த்தமா?
இல்ல. சரி. இல்ல, ஆனா கொள்ளை அடிக்கவில்லை என்றால் எதிர்த்து பேசவில்லை இல்லையா? காங்கிரஸ் எதிர்த்து பேசவில்லை.
நீங்க பேசுனீங்களா? இப்ப நான் பேசுறேன்ல, அப்ப நான் பேசுறதுன்னு அர்த்தம்.
ஆமா.
அது இல்ல சார், கூட்டணின்னா அவங்க அடிக்கிற கொள்ளையிலேயே எங்களுக்கு பங்கு இருக்கான்னு கேக்குறேன்.
இல்ல.
இல்ல இல்ல, அப்புறம் எப்படி கூட்டணி? நல்லது நடந்தா அவங்களுக்கு, தப்பு நடந்தா எங்களுக்கா?
சரி.
என்ன சார் உங்க மீடியா தர்மம்? என்ன?
நான் என்ன சொல்றது ஐயா? இறுதியா ஒரு கேள்வி, நீங்க அங்கேயே முடிச்சு விட்டீங்களே, அதுக்கப்புறம் போக முடியலையே. சரி.
காந்தி காமராஜர் பத்தி பேசணும் ஆளை கேட்டீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமா நிறைய சொல்லிட்டு போயிடுவோம். இப்ப கடைசியா
ஆனா படத்துல எங்கேயுமே ஒரு இடத்துல கூட காமராஜர் லிங்க் எங்கேயுமே வரலையே, ரெஃபரன்ஸே இல்லை.
படத்துல இல்லை, இந்த சமீபத்தில் இவங்க பேசின பேச்சு அதை படத்தை மட்டுமே கேட்க முடியாது. மற்றது சரி, இது உங்க விருப்பம்.
ஓகே, சரிங்க சரி. சரி, நம்ம vijay மேட்ரு
என்ன
jana nayagan பொங்கல் அப்படின்னு போட்டிருந்ததுனால, அந்த போஸ்டர் போட்டிருந்ததுனால நீங்கள் வந்து vijay கூட தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதற்கான முக்கியமான வேலைகள், முக்கிய ஆட்கள்லாம் போய் சந்திச்சுட்டு வராங்க, பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகள் அன்றாடம் டெய்லி வந்து கொண்டே இருக்கிறது. எந்த நிலையில இருக்கிறது பேச்சுவார்த்தை? எப்பொழுது விஜயுடன் கூட்டணியில சேர போறீங்க? என்ன எதிர்பார்க்கலாம் ஐயா?
உங்க ஆசையே சொல்லிட்டீங்க, அது நடக்குமா இல்லையான்னு இப்ப என்னால சொல்ல முடியாது.
சரி.
ஏன்னா அரசியல் என்பது எப்போதும் எப்படி வேணாலும் நடக்கலாங்கிறது தான். கூட்டணி இதுதான் இருக்கும், இது இருக்காது என்று யாரும் சொல்ல முடியாது. ஒன்னே ஒண்ணு உறுதியா சொல்லலாம், congress bjp கூட மட்டும் கூட்டிருக்காது.
ஏன்னா ஒன்னும் ரகசியம் சொல்ல, அதிமுக congress கூட்டணி இருந்திருக்கா இல்லையா?
இல்ல ஆமா. ம். இருந்திருக்கு.
ஏத்திருக்கமா இல்லையா?
இருக்கு.
திமுகவோட இப்ப கூட்டணி இருந்தோம், ஏற்கனவே ஏத்திருந்தோமா இல்லையா?
இருக்கு. ம்.
bjp கூட திமுக கூட்டணி இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சு.
அதிமுக கூட்டணி இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சு.
ஆனா எல்லாரும் bjp கூட கூட்டணி இருப்பாங்க, நாங்க மட்டும்தான் கூட்டணியில் சேரல.
ம்.
அதனால அது ஒன்றை தவிர வேறு எதுவும் இதுதான் நடக்கும் இப்படித்தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. நீங்க விஜயுடைய தவெகவை பற்றி சொல்றீங்க, அவர்கள் ஒன்றை சொல்லுகிறார்கள், நாங்க பாஜக கூட மட்டும்தான் கூட்டணி இல்லைன்னு என்னால சொல்ல முடியுது.
ம். ம்.
ஆனா அவர் பாஜக கூடவும் எங்களுக்கு கூட்டணி இல்லை, திமுக கூடவும் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
அதனாலதான் நீங்க இப்படி ஒரு பாசிட்டிவான திங்கிங் உங்களுக்கு வந்திருக்கு. உங்களுடைய எண்ணம் பலப்படுமா அல்லது பலவீனமாகுமா, அதுக்கு இந்த நேரத்துல நான் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் போனா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அப்ப எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. அந்த போஸ்டர்ல ஜனநாயகன்னு போட்டதுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது.
ஏங்க, இந்த நாடு அடிமை இந்தியாவில இருந்து சுதந்திரம் வாங்கி ஜனநாயகத்தை கொண்டு வந்தது congress கட்சி. அந்த கட்சி ஜனநாயகம்னு போட்டா தப்புங்கிறீங்க. அவர் படத்து பேர் ஜனநாயகம் வச்சா அது அவங்களுக்கு சொந்தமா? என்ன சார் திரும்பி திரும்பி தமிழ்நாட்டு மக்களை குழப்புறதுனே தெளிவா இருக்கிறீங்க.
இல்ல சார். பத்தி பத்தி
ஜனநாயகத்தை கொண்டு வந்து congress சார், வேற யாரு போட்டாலும் காங்கிரஸ்க்காக போட்டீங்களான்னு கேட்கணும் நீங்க.
இல்ல, congress பொங்கல்னு போட்டிருக்கலாம். திராவிட பொங்கல், இப்ப திமுக வந்து திராவிட பொங்கல்னு கொண்டாடுறாங்க.
அவங்க திராவிடங்க, நாங்க ஜனநாயகங்க. அதான் ஜனநாயக பொங்கல்னு சொல்றோம். ஜனநாயகத்தை கொண்டு வந்தது காங்கிரஸுங்க. நீங்க தாவேக்காவில போய் congress தான் ஜனநாயகம் கொண்டு வந்துச்சு, அவங்க ஆதரிக்கிறதுக்காக ஜனநாயகம் பேர் வச்சுங்களான்னு கேளுங்க. அதான் கரெக்ட்.
இத்தனை நாளாக இல்லாத ஜனநாயகன் இன்றைக்கு காங்கிரசுக்கு தோன்றியதற்கு காரணம் சார்?
எப்போ ஏங்க எப்ப பார்த்தாலும் நீங்க வந்தோடனே என் பேர் வேலுசாமி, என் பேர் வேலுசாமி சொல்லிட்டே இருப்பனா? உங்க பேர் என்னன்னு யாராவது புது ஆளு கேட்டா வேலுசாமி, நீங்க வந்து கேட்டா சிரிப்பேன், உங்களுக்கு தெரியாதாம. இந்த மாதிரி சந்தர்ப்பம் எப்போவாவது ஒரு தடவை சொல்லுவோம். அதனால இத்தனை நாள் ஏன் சொல்லலை அப்படின்னா கேட்பீங்க. அது கொஞ்சமும் பொருத்தமில்லை.
சரி, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.